கொல்ல வரம், வெல்ல வரம், கொலைப்பணிகள் செய்ய வரம்.
பாலிகளை, சூலிகளை, பச்சை பிள்ளை ராசிகளை,
ஈனாத மலடிகளை இனம் இனமாய் உருக்க வேண்டும்.
10 மாத சூலிகளை பால்வடியை கொல்ல வர வேண்டும்.
9 மாத சூலிகளை 8 மாத சூலிகளை 6 மாத சூலிகளை சுவாமி, இந்த வரங்கள் போதாது.
குதிரைவல்லி கொல்ல வர வேண்டும். தத்தளியை கொல்ல வர வேண்டும். அறுத்து கொல்ல வேண்டும். 5 மாத சூலிகளை அல்லாமல் ஆக்க வேண்டும். 4 மாத சூலிகளை நகத்தில் உருத்தாட்ட வேண்டும்.
3 மாத சூலிகளை முங்கை வலை போட வர வேண்டும்.
2 மாத சூலிகளை இல்லாமல் ஆக்க வேண்டும்.
பாலிகளை சூலிகளை பாராமல் கொல்ல வர வேண்டும்.
பிறபிறவி கொல்ல வர வேண்டும். பெற்று மலடாக்க வேண்டும்.
ஈனாத மலடிகளை இன இனமாக உருக்க வர வேண்டும்.
மேலும் சுடலை ஆதி இறைக்கின்ற பகவானை பார்த்து என்ன வரமா கேட்கிறாரு?
மேலும் என்ன வரம் கேட்கிறார் பாருங்கள்.
என்னம்மா?
இந்த வரம் போதாது, இன்னும் வரம் தாயரே.
இந்த வரம் போதாது, இன்னும் வரம் தாயரே.
உடைக்கிற கிடந்து சந்தோஷமாய் போக வரும். ஆரிய தன் மகளை அழிக்க வரும்
தாயரே.
ஆரிய தன் மகளை அழிக்க வரும் தாயரே.
சுடுகாடு, சுடுகாடு,
சுடுகாடு.
இவ்விடமென்று
மூட வரும்.
சுடுகாடு, சுடுகாடு.
சுடுகாடு.
இரண்டுமிட்டு
ஓட வரும்.